அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அரசியல் செய்திகளை நம்ம என்னதான் பரபரப்பான செய்திகளை பேசணும், பரபரப்பான செய்திகளை மக்களுக்கு கொடுக்கணும், விறுவிறுப்பான விஷயங்களை சொல்லணும் அப்படின்னு நினைச்சு அரசியல் நிகழ்வுகளை பார்த்தா அங்க நடக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா விளையாட்டு செய்திகளை கூட சேர்க்க முடியாது. அவ்வளவு காமெடியான நகைச்சுவையான நகை நிகழ்வு தான் நடந்துட்டு இருக்கு. குறிப்பா இன்னைக்கு நம்ம ரெண்டு விடயங்களை பத்தி பேச போறோம். இது நம்ம வந்து விளையாட்டு செய்தின்னு கூட சொல்ல முடியாது, ஒரு நகைச்சுவை செய்தியா தான் பார்க்க முடியும். எதுன்னு சொன்னீங்கன்னா, முதல் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தவெக தலைவர் விஜய் வந்து மக்களை சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாராம். மக்களை சந்திக்க போறவர் வந்து ஆஹ் பல ஊர்களுக்கு போக வேண்டியிருக்கு இல்லையா, பயணம் செய்ய வேண்டியிருக்கு இல்லையா. அந்த பயணம் செய்யும் போது அங்க தங்குறதுக்கு ஆஹ் தங்கும் விடுதிகள்ல வந்து இவருக்கு வந்து அறை கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்றாங்களாம். அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, அவரை சந்திக்கிறதுக்கு நிறைய ரசிகர்கள் வருவாங்க, அவருடைய ஃபேன்ஸ் வருவாங்க. அதனால வந்து ஆஹ் மற்றவங்களுக்கு ஏற்கனவே தங்கி இருக்கிறவங்களுக்கு அடுத்து தங்க வரக்கூடிய மற்ற விருந்தினர்களுக்கு வந்து அது பெரிய தொந்தரவா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆட நீங்க என்ன சொன்னீங்க மாநாட்டுல, ஆஹ் நாங்க வந்து முதல்ல எல்லா வீட்டுக்குள்ளேயும் நுழைஞ்சிட்டோம், அதுக்கப்புறமா தான் வந்து ஆஹ் கட்சி தொடங்கியிருக்கோம்னு சொன்னீங்க. உங்களை விடுதிக்குள்ளேயே நுழைய விட மாட்டாங்களே, உங்களை வீட்டுக்குள்ள எப்படி நுழைய விட்டுருப்பாங்க? விஜய் அங்கிள் அப்படிங்க போய் தானே சொல்றீங்க அப்படின்னு மனசுக்குள்ள இருந்து ஒரு குரல் கேக்குது எனக்கு. ஆஹ் இப்போ எதுக்காக அவங்க விட மாட்டாங்க? இவர் ஒரு பெரிய நடிகர், நாடு அடுத்து நாட்டை ஆள போறாரு. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து இவங்களுக்கு வந்து விடுதியில இடம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல. இதுல ஆளுங்கட்சிகளோட அழுத்தம் ஏதாவது இருக்கா, மற்ற கட்சிகளுடைய அழுத்தம் ஏதாவது இருக்கான்னு பார்த்தா ஒரு அழுத்தமும் கிடையாது. காரணம் ஒன்னே ஒண்ணுதான், விக்கிரவாண்டி மாநாட்டிலையும் சரி, இந்த நடந்து முடிஞ்ச மதுரை மாநாட்டிலையும் சரி, இவங்க பண்ண சேட்டைகளை லைவா எல்லாரும் பார்த்துருக்காங்க. அதாவது இவங்க ரசிகர்கள் தான், இவங்க வந்து ஒருபோதும் தொண்டர்கள் கிடையாது, ஒருபோதும் மக்களுக்கான அரசியல் செய்யக்கூடியவங்க கிடையாது. இவங்க விஜய் அப்படிங்கிற ஒத்த முகத்துக்காக ஓட்டு போடுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த ஒத்த முகத்தை பாக்குறதுக்காக தான் இவங்க வந்து இவ்வளவு அழிச்சாட்டியம் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு இடத்துல மாநாடு போட்டு கண்டிப்பா நம்ம அவரை பார்க்க போறோம்னு தெரிஞ்சுமே இவ்வளவு பண்றவங்க, அவர் வந்திருக்கிறாரு, அறைக்குள்ள தங்கியிருக்கிறாரு தெரிஞ்சா விடிய விடிய வேற யார் எந்த வேலையும் செய்ய விட மாட்டாங்க, இவங்களை விரட்டி அடிக்கிற வேலையை தான் செய்ய வைப்பாங்க அப்படிங்கிறதும் விடுதியோட உரிமையாளர் உரிமையாளர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே நேரத்துல இவங்க ஏற்படுத்தப்பட பாதிப்பு, அங்க சேர் என்ன பாடுபட்டுச்சு, அங்க தரை விரிப்புகள் என்ன பாடுபட்டுச்சு, அந்த ரேம்ப் என்ன பாடுபட்டுச்சு, கிரீஸ் தடவப்பட்ட கம்பிகள்ல எப்படிலாம் சட்டையை த கழட்டி கிரீஸை தொடச்சாங்க அப்படிங்கிறலாம் பார்த்துருப்பாங்கல்ல. எவ்வளவு தண்ணி பாட்டில் வந்து சிதறி கிடந்துச்சு, இவங்க வந்து தங்குனாங்கன்னா என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத மனசுக்குள்ள படமா ஓட்டி பார்த்துருப்பாங்க உங்களுக்கு. ஒருத்தர் அறையை கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டாங்களாம். எனக்கு இதை தாண்டி இன்னொரு கேள்வி இருக்கு. அது என்ன அப்படின்னா, இப்போ இவர் வந்து செப்டம்பர் பதினேழாம் தேதி ஈவே ராமசாமியை பத்தின ஒரு புத்தகத்தை வெளியிட போறதா சொல்லி சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் சார் வந்து புத்தகம் வெளியீட்டு விழான்னா சென்னையில தான் நடத்துவாங்க இல்லையா, அது ஆனந்த விகடன் நடத்துதுன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு சுற்றுப்பயணம்னு நீங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா வந்து ஆஹ் ஒரு திட்டமிட்டு தானே ஆரம்பிப்பீங்க. பதினஞ்சாம் தேதியிலிருந்து சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்க போறேன்னு சொல்லி சொல்றீங்க, பதினேழாம் தேதி புத்தக வெளியீடுன்னு சொல்றீங்க. எப்படி போயிட்டு ரெண்டு நாள்ல திருப்பி வருவீங்களா? அப்போ இது இதை அதாவது நம்ம வந்து வெளியே போக போறது இல்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், சிங்கம் வந்து வேடிக்கை பார்க்க வெளியில வராது, வேட்டையாடத்தான் வரும்னு சொல்லி நம்ம சொல்லிட்டோம். சொல்லிட்டு நம்ம எப்படி வெளியில வருவோம்? நம்ம தான் வேடிக்கை பார்க்க வர மாட்டோமே, மக்கள் பிரச்சனைக்காக வர மாட்டோமே. அப்போ பதினேழாம் தேதி புத்தக வெளியீட்டுல நீங்க கலந்துக்க போறது உண்மை அப்படின்னா பதினஞ்சாம் தேதி எப்படி நீங்க வந்து சுற்றுப்பயணத்துக்கு வந்து திட்டமிடுவீங்க? அப்ப அது பொருளா தானே. அப்போ விஜய் அங்கிள் பொய் சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிறது இதுல இருந்து தெளிவா தெரியுது. ஒண்ணு, தேதியை வந்து இன்னும் நாங்க வந்து முடிவு செய்யல, நாங்க வந்து இந்த புத்தக வெளியீட்டுக்கு அப்புறம் நாங்க வந்து அதை பத்தி முடிவு செய்யணும்னு சொல்லி பேசியிருந்தீங்கன்னா அது சரியா இருந்திருக்கும். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, நாங்க வந்து பதினஞ்சாம் தேதி இருந்து சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறதா இருக்கோம், அதுக்கான திட்டமிடலாம் பண்ணிட்டு இருக்கோம் ஆஹ் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இன்னொரு பக்கம் அதுக்கு முன்னாடி வெளிந்த செய்தி பதினேழாம் தேதி ராமசாமியோட புத்தகத்தை வெளியிட்டதா சொல்றீங்க. அப்போ ரெண்டுமே ஃப்ராடா இல்ல இவங்க சுற்றுப்பயணம் சொல்றதே ஃப்ராடா அப்படிங்கிற கேள்வி வருது. அதாவது மக்கள் மத்தியில வந்து அனுதாபத்தை சம்பாதிக்கிறாங்களாமா? டேய், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு இங்க யாரும் முட்டாள் இல்லை அப்படின்னு தான் சொல்லிக்க பாக்குறோம். நீங்க எந்த வீட்டுக்குள்ளேயும் வந்து நுழையலை, அதனாலதான் உங்களை விடுதிக்கு கூட விட மாட்டாங்க. நீங்க உங்க முகத்துக்காக வந்து வாக்கு செலுத்தணும்னு சொல்றீங்க, ஆனா உங்க மூஞ்சியை பார்த்த பிறகு தான் வந்து ஹோட்டல்ல அறையே கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது இப்ப தெளிவா தெரியுது. அதனால முகத்துக்காக யாரும் இங்க வாக்கு செலுத்த மாட்டாங்க. ரசிகர்கள் யாரும் ரசிகர்கள் அப்படிங்க நடிகர் அப்படிங்காட்டி வாக்கு செலுத்த மாட்டாங்க. நீங்க கொள்கை கோட்பாடுகளோட என்னதான் சொல்லி வந்து வாக்கு செலுத்துவாங்க. கொள்கை என்னன்னு கேட்டா தளபதி தளபதினு கத்துனாலோ இல்ல வந்து நீங்க எதுக்காக வந்து இவ்வளவு கூட்டமா வந்திருக்கீங்கன்னு கேட்டா டி டிவிகே டிவிகேன்னு கத்துனாலோ இங்க மக்கள் வந்து வாக்கு செலுத்த மாட்டாங்க. கொள்கையும் கோட்பாடும் இல்லாத ஒரு கட்சி கழுத தெரிஞ்சு கட்டருமான கதையா தான் மாறுமே தவிர்த்து ஒருபோதும் அரசியல் களத்துல நிலைச்சு நிக்க முடியாது. இன்னும் சரியா சொல்ல போனா கொள்கை கோட்பா கோட்பாடுகளோட வந்த பல பேரே வந்து ஒரு கட்டத்துல கட்சியை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக கொண்ட கொள்கையும் கோட்பாடுகளையும் தூக்கி குப்பையில போட்டுட்டு இன்னைக்கு திராவிட கட்சிகளோட ஐக்கியமாயிருக்கிறாங்க. நீங்க கொள்கை இல்லாம வந்திருக்கீங்க அப்படின்னா நீங்க எவ்வளவு தூரம் பயணப்படுவீங்க அப்படிங்கிறது நிச்சயமா கேள்விக்குறிதான். இதுக்கடுத்து இன்னொரு நகைச்சுவை நிகழ்ச்சி என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா வந்து ஐயா மோடி மாதிரி உலகம் சுற்றும் வாலிபனா இப்ப வந்து தொடர்ச்சியா பல நாடுகளுக்கு போயிட்டு இருக்கிறாரு. அந்த வகையில இப்போ வந்து ஜெர்மன் உள்ளிட்ட நாடுகளுக்கு, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளுக்கு வந்து இங்கிலாந்து உள்ளிட்ட நாடுகளுக்கு வந்து மறுபடியும் போறாரு, போயிட்டாரு. இப்போ அவரு வந்து கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம விடுதலை இருக்கு இல்லையா, விடுதலை நாளேட்டில் அந்த செய்தியை நான் படித்தேன். ஆஹ் ஈவே ராமசாமிக்கு வந்து ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில வந்து படம் திறக்க போறாங்க, அதை நான் என் கையாலே திறக்க வைக்க போறான்னு சொல்லி புருடா விட்டுருந்தாரு. நமக்கு தான் தெரியுமே இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு, இவங்க என்ன நடக்கும், அதை எப்படி பில்டப் கொடுப்பாங்கன்றது நமக்கு தெரியும்ல. இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முன்னாடி நம்ம ஐயா வைகோ இருக்காரு இல்லையா, அதாவது இங்கிலாந்து பாராளுமன்ற கட்டிடத்துக்கு பக்கத்து கட்டிடத்துல ஒரு ஹால் அதை எடுத்து வாடகைக்கு எடுத்து அங்க ஒரு கூட்டம் போட்டு பேசிட்டு இங்க வந்து இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் முழங்கிய வைகோ அப்படின்னு உருட்டுனாங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம ராமசாமிக்கு, ஈவே ராமசாமிக்கு யுனெஸ்கோ நிறுவனம் வந்து விருது கொடுத்துச்சுன்னு சொல்லி புத்தகம்லாம் போட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கால போயிட்டு பேட்டரியில ஓடுற சைக்கிள்ல வந்து உட்காந்துக்கிட்டு சைக்கிள்ல இவர் ஓட்டுற மாதிரி ஒரு உருட்டு உருட்டினார் இல்லையா, அந்த மாதிரி இதுவும் ஏதோ ஒரு உருட்டு. ஆனா நம்ம ஆப்பிரிக்க மக்கள்லாம் ஐயா ஸ்டாலின் புகைப்படத்தை கையில வச்சுட்டு ஆட்ட ஆடினாங்கன்னு சொல்லி பே பேசுனாங்க இல்லையா, அந்த மாதிரி இதுவும் ஏதாவது ஒரு உருட்டாதான் இருக்கும்னு நினைச்சோம். இது அது வந்து இப்போ நிரூபிக்கப்பட்டிருக்கு. அதாவது ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு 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 பில்டிங்ல ஒரு இடத்துல ஒரு இடத்த வந்து வாடகைக்கு எடுத்து அங்க ஒரு நிகழ்வு நடத்த போறாங்க. அந்த நிகழ்வுல இவர் போய் படம் ஈவே ராமசாமி படத்தை திறந்து வச்சுட்டு வர போறாரு. இதுதான் உண்மையான கதை. அப்போ உருட்டுறோம்னு தெரியுது, ஒரு எப்படி ஒரு நாளுக்குள்ள கண்டுபிடிச்சிருவாங்கன்னு தெரியும், தெரிஞ்சா வச்சு ஊரை வச்சு அடிப்பாங்கன்னு தெரியும். அதுக்கப்புறமா நீங்க எதுக்கு உருட்டுறீங்க? அப்போ நீங்க எங்க என்னவா நினைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இப்ப இந்த பள்ளிக்கூடத்து பாட புத்தகங்கள் எல்லாம் வந்து கருணாநிதியோட வாழ்க்கை வரலாற்றை வச்சிருக்காங்களாமா. இந்த தமிழ்நாடு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கூட விடியல் பயணம் எப்போது தொடங்கியதுன்னு கேள்வி கேட்டாங்களாமா. அந்த மாதிரி நம்மளை இவங்க என்னவா நினைச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லி தெரியல. எப்படி மக்களுக்கு வந்து மறதி இருக்கு. அட துப்புரவு தொழிலாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஓது ஓய்வூதியத்தை கொடுக்க முடியாது, அவங்களோட பணி நிரந்தரம் செய்ய முடியாது, அவங்களுடைய கோரிக்கை எதையும் நிறைவேற்ற முடியாது. நீங்க தான் வந்து அடுத்த இருபத்தி ஆறுல வந்து தமிழ்நாட்டுல இருநூறு தொகுதியை பிடிச்சிட்டு வந்து நம்பிக்கையா பேசிட்டு இருக்கிறீங்க. ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில மக்கள் உங்களுக்கு வாக்கு செலுத்திடுவாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கீங்க, நம்பிட்டு இருக்கீங்களே. மக்கள் கொடுத்த மனுக்கள், அந்த மனுக்கள்லாம் வந்து குப்பையில கொண்டு போய் போட்டிருக்கீங்களே. அந்த மாதிரி நம்ம என்னதான் பண்ணினாலும் கடைசியில நம்ம இப்போ ஐயாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்கோம்ல உங்களுக்கு, அந்த ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா நமக்கே வாக்கு செலுத்திடுவாங்க. என்ன ஒரு புத்தாலித்தனம். அந்த மாதிரி நம்ம செய்யறது எல்லாத்தையும் மறந்துடுவாங்க, நாம சொல்றதை மட்டும் நம்பிடுவாங்க, நம்ம கொடுக்குற விளம்பரத்தை மட்டும் நம்பிடுவாங்க. ரோட்ல போற வழியில எல்லாம் வந்து நம்ம ஸ்டாலினுடைய ஆட்சியினுடைய சாதனைகள் சொல்லி தொடர்ச்சியா கோடிகளை செலவழிச்சு விளம்பரம் பண்ணிருக்கீங்களே, அதை மட்டும் மக்கள் நம்பிடுவாங்க, நீங்க செய்யறதெல்லாம் மறந்துடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி ஒன்றும் புரியல. ஒண்ணு மட்டும் புரியுது, இவங்க சீரியஸா நினைச்சிட்டு செய்யறது எல்லாமே வந்து இங்க வந்து காமெடியா தான் முடியுது. மக்கள் அந்த அளவுக்கு முட்டாள்களா இன்னைக்கு இல்லை அப்படிங்கிறது அவங்க அவங்க புரியாம இருக்கிறாங்க. எந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நீங்க மக்களை ஏமாத்தணும்னு நினைக்கிறீங்களோ அதே தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மக்கள் நீங்க யாரு அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அதே தொழில்நுட்பம் உங்களை அம்பலமும் படுத்துறது அம்பலப்படுத்துறது அப்படிங்கிறத நீங்க உணரணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோளா இருக்கு. எது எப்படியோ ஒட்டு மொத்தத்துல வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு சரியான நபரை தேர்ந்தெடுக்கணும். குறிப்பா ராமசாமியை யார் தூக்கிட்டு இருந்தாலும் சரி, அதாவது வாடனாலே அடிப்போன்ற மாதிரி இவன் ராமசாமியை யார் தூக்கிட்டு இருந்தாலும் நாங்க அவங்கள அடிப்போம் அப்படிங்கிறது வந்து உறுதி. அது மட்டும் இல்ல, நீங்க ஏன்பா தேவையில்லாம விஜய் எதுக்குறீங்க, அவர் இப்பதானே கட்சி தொடங்கி வந்திருக்கிறாரு அப்படிலாம் பல பேர் வந்து இன்னைக்கு நம்மளை கேள்வி வைக்கிறாங்க.
எங்களுடைய தெளிவான சித்தாந்தம், தெளிவான போராட்டம், பதினஞ்சு வருஷத்துடைய உழைப்பு, அது அத்தனையும் என் முகத்துக்காக வந்து ஓட்டு போட்டு என்னை முதலமைச்சர் ஆக்கிடுவாங்கன்னு சொல்லி வாக்குகளை பிரிக்கிறதுக்கு யார் வந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பா வந்து வளைச்சி வளைச்சி அடி விழும், வச்சு செய்வோம். கமலஹாசன் வந்து ஏற்படுத்தின பின்னடைவை இன்னைக்கு விஜய் வந்து ஏற்படுத்துவாரு. இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு திருப்பி அவர் நடிக்க போயிடுவாரு. ஏன் தேர்தல் முடிஞ்சோடனே அதோடைய ரிசல்ட்டை பார்த்துட்டு நடிக்க போயிடுவாருன்னா, அப்ப இந்த தேர்தல நாம் தமிழர் கட்சிக்கு வர வேண்டிய வாக்கெல்லாம் என் முகத்துக்காக ஓட்டு கொடுங்கன்னு சொல்லி முட்டாள் முட்டாள்களா மறுபடியும் மக்களை மாத்திர ஒருத்தரை வந்து விரட்டி அடிக்காம வேற என்ன செய்யறது? ஆனா அப்படி கூட வேண்டாங்க. நான் வந்து என்னுடைய அரசியல் எதிரியா திமுகவை பாக்குறேன், சித்தாந்த எதிரியா பிஜேபியை பாக்குறேன்னு சொல்றாரு இல்லையா? நான் வந்து சிங்கம், என்னை விட பெரிய மிருகத்தை வேட்டையாட வந்துட்டு வரல. அப்போ அந்த அளவுக்கு பெரிய பெரிய மிருகங்களை வேட்டையாடக்கூடியவர் நம்முடைய வாக்கு சதவீதம் குறை குறைவதற்கு காரணமா இருப்பாரு. மக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி தன்னை முன்னிறுத்தி, தன்னுடைய புகழ் வெளிச்சத்தை, நடிகர் அப்படிங்கிற புகழ் வெளிச்சத்தை முன்னிறுத்தி மக்களை மறுபடியும் மூடர்களை ஆக்கணும்னு ஒருத்தர் நினைக்கிறாருன்னா அவரை வச்சு செய்யறதுல என்னங்க தப்பு? அப்படிதான் நம்ம கேட்க வேண்டியதா இருக்கு. அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். நீங்க உங்க முகத்துக்காக ஓட்டு கிடையாது, உங்க முகத்துக்காக விடுதியில கூட தங்க விடல, வீட்டுல எப்படிங்க நுழைய விடுவாங்க? நாட்டை எப்படி உங்கள்கிட்ட கொடுப்பாங்க?